வணக்கங்க. ஒரு 12 ஏக்கர் லேண்டு பார்த்துட்ருக்குறோங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் சின்னமுத்தூர் ஏரியாவில் வருதுங்க. நீங்கள் இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த லேண்டை பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் பெரிய கம்பெனி வைக்கிறதுக்கு இடம் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னாலும் இந்த இடம் பார்க்கலாம். இது ஆட்டுப்பண்ணை அமைக்க அப்படி இடம் பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு இந்த இடம் பார்க்கலாம். ரொம்ப நல்ல இடம். இது ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா நல்ல ரேட்டுக்கு ஓனர் வந்து முடிச்சு தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை டைரக்ட் ஓனர் தான் சேல்ஸ் பண்ணது எங்களுக்கு தந்திருக்காங்க. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்டே நாங்கள் பேச வைப்போம். நீங்கள் வந்து இடம் பார்க்கணுன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.